எம்ஜிஆரை பத்தி திமுக ராஜா தரக்குறைவா பேசியிருக்கிறாரு. ஆனா அண்ணா திமுக எந்த ரியாக்ஷனும் இல்லை.
<laughs> பங்காளிகள்னு சொல்லியிருக்காங்க தெரியுமாண்ணே? பங்காளிகள் கட்சி அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கங்க. 70 ஆண்டுகளாக தமிழகத்து அரசியல் களம் பங்காளிகள் என்கின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தமே? நான் விட்டு கொடுப்பேன், நீ விட்டு கொடுப்ப. 5 வருஷம் நான் விட்டு கொடுப்பேன், நீ விட்டு கொடுப்ப. உப்புச்சப்பு இல்லாத காரணத்துக்குலாம் எங்கிட்ட சண்டைக்கு வர்றாங்கல்லண்ணே. டெய்லி 3 பேர் கோட்டா போட்டுக்குவாங்க. இன்னைக்கு இந்த நம்ம 2 முன்னாள் அமைச்சர் annamalai பத்தி பேசு, நாளைக்கு நீ 2 பேசு, நீ 2 பேசு. அதனால அவர்களை பொறுத்தவரை இதுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தொண்டர்கள் கவலைப்படுறாங்க. நான் அதிமுக தொண்டர்களை ரோட்ல பார்த்துட்டு வர்றேன், நம்ம கூட்டத்துல இருக்காங்க. தொண்டர்கள் சிந்தனை மிக தெளிவாக வேறு பாதையில் அது இருக்கு. அவர்களை பொறுத்தவரை பங்காளிகள் பங்காளிகளாக யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பப்ப சண்டை போடுறதா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதாங்க.
அரசு நடத்துகிற டாஸ்மாக் கடையில் அடிக்கடிக்கு ரேட் ஏற்றினே இருக்காங்க. குடிமகன் வேதனை சார் தெரிவிக்கிறாங்க.
<laughs> அண்ணே, நாங்க டாஸ்மாக் கடையை மூடணும், கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்று நின்று கொண்டிருக்கின்றோம். குடிமகன்களுக்கு அதை விட நல்ல சரக்குன்னு என்ன சொல்றாங்க, ஆரோக்கியமான சரக்குன்னு என்ன சொல்றாங்க, அதை விட சிறப்பாக ஒரு கள்ளுக்கடையில ஒரு குடிமகனுக்கு கொடுக்க முடியும். இது எல்லாமே குடிச்சு குடல் வெந்து நம்ம சாவத்தான் போறோம் டாஸ்மாக்ல. இது எல்லாமே கெமிக்கல். 2 திமுக ஆலைகள் நடத்துவதற்காக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால எங்களை பொறுத்தவரை விலை ஏற்றம் விலை இறக்கம் என்பதை விட டாஸ்மார்க்குக்கு மூடு விழா, கள்ளுக்கடைக்கு திறப்பு விழா என்பதிலே தெளிவாக இருக்கின்றோம்.